ரஷ்யாவின் கடற்கரையில் கடந்த ஜூலை முப்பதாம் தேதி அதிகாலை எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான பயங்கரம் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவின் குரில் தீவுகள் மற்றும் ஜப்பானின் பெரிய வடக்கு தீவான ஹொக்கைடோவின் கடலோரப் பகுதிகளை சுனாமி அலைகள் தாக்கியதால் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. மேலும் அலாஸ்கா, ஹவாய் மற்றும் நியூசிலாந்தின் தெற்கே உள்ள பிற கடற்கரை நகரங்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இப்படியான நிலையில் ஹவாயின் ஹொனலூலுவில் உள்ள தனது வீட்டை விட்டு ஒரு பெண் வெளியேற மறுத்த வீடியோ வைரலாகியுள்ளது. சுனாமி எச்சரிக்கையால் ஊரே தலைதெறிக்க ஓடிய நிலையில் தான் வெளியேற மறுப்பது ஏன் என அந்த பெண் டிக்டோக் வீடியோ மூலம் பதிலளித்துள்ளார். அதில், என்னிடம் கார் இல்லை. நான் இப்போது காரில் செல்ல முயற்சித்தாலும் கூட கடற்கரையை விட்டு வெளியேற முயற்சிக்கும் மக்களால் தெருக்கள் முழுமையாக நிரம்பி வழிகின்றன. என் மகளுடன் நான் பதினைந்து முதல் இருபது நிமிட நடைப்பயணம் மேற்கொள்ள வேண்டிய இடம் சுனாமி அதிகமாக தாக்கக்கூடிய மண்டலம் என்பதால் மகளுடன் இங்கு இருப்பதே சிறந்தது என நினைக்கிறேன். நான் ஆபத்தை எதிர்கொள்ள தயாராக இல்லை என தெரிவித்துள்ளார்.